பிரதேசத்துக்கு போனீர்கள் என்றால் தமிழ் மொழி எவனாவது ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த சந்தோஷம் வேற எதுலையும் கிடைக்காது. நம்முடைய மொழி.
அடியில் கரெக்டாக இருக்கு அப்படியே. இல்லை இல்லை இல்லை, பார்த்து.
ஆ என்னுடைய பெயர் ஷக்கி பேகம். நான் பெண் பொறியியல் கல்லூரி வள்ளூரில் தமிழ் ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறேன். இன்னைக்கு வந்து இந்த புத்தக விழா நடக்குது, புத்தக திருவிழா. இது வந்து திருவிழா இல்லை, புத்தக கடல். இது ஒரு மாதிரி நிறைய புத்தகங்கள்லாம் இருக்கு. சமயம் சார்ந்த நூல்கள், நீதி நூல்கள், அறக்கருத்துக்கள் உடைய நூல்கள், விஞ்ஞானம் சார்ந்த நூல்கள், எழுத்தாளர் பல எழுத்தாளர்கள் எழுதிய புதினங்கள், செய்யுள்கள், அந்த மாதிரி நிறைய நூல் கிடக்கு. ஆனால் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வரோம். பிள்ளைங்களுக்கு இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து அலைபேசியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அறிவு வளரணும். நிறைய புக்கு நிறைய வந்து அவங்க நூல்கள் படித்தாதான் அவங்களுக்கு பிற்காலத்துக்கு அவங்களுக்கு ரொம்ப நல்லது, பயனுள்ளதாக அமையும். அதை அவங்கள மாணவ மாணவிகளை நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம். அதனால் நிறைய நூலை பாருங்க, பயனுள்ளாட்டு படிங்க அப்படின்னு சொல்லியே கூட்டிட்டு வந்தோம். எங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். நாங்களும் நிறைய புத்தகங்கள் பார்க்குறோம், நிறைய நூல்கள் பார்க்குறோம். நாங்களும் வாசிக்கிறதுக்கு பயனுள்ளதாக அமையும். அதனால் நாங்களும் வந்திருக்கோம், ஆசிரியர்கள் நாங்களும் வந்திருக்கோம். அதனால் இது ரொம்ப எங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தது.
இது இங்கே என்ன மாதிரி புக்கெல்லாம் இங்கே பார்த்தீங்க நீங்கள்?
நன்றி, வணக்கம். இதில் வந்து பக்தி சார்ந்த நூல்கள் இருக்குது. அதன் மாதிரி இருந்துட்டு பல எழுத்தாளர்கள், மேல்நாட்டு அறிஞர் வந்து அவங்க தமிழ் வழிப்படுத்தி அதை மொழிபெயர்ப்பு செய்த நூல்கள்லாம் இருக்குது. அறிவியல் சார்ந்த நூல்கள் இருக்குது. அது மாதிரி நாவல்கள், அதாவது சிறந்த கருத்துக்கள் உடைய நாவல்கள் நிறைய, புதினங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் பார்க்குறோம். இப்போ தான் ஆரம்பத்தில் பார்த்துட்டு வரோம். இன்னும் நிறைய இருக்குது, நாங்கள் பார்க்குறோம்.
புக் ஃபேர் வந்திருக்கோம். அதாவது எந்த ஊர்னா டவுனில் போட்டிருக்காங்க பொருணை விழான்னு சொல்லிட்டு. நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய புக்ஸ் பார்க்கலாம், வைக்கலாம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய புக் இருக்குது, ஒவ்வொரு ஒரு குரூப்புக்கும் இருக்குது. கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், மேக்ஸுன்னு நிறைய இருக்குது. அப்புறம் நம்ம ஹியூமன் சம்மந்தப்பட்ட புக்கு, அப்புறம் ஹெல்த்துக்கு நிறைய புக்கு இருக்குது. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் sir. Thank you sir. Selva Bharathi.
சாரடக்கர் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லா எல்லா புக்ஸுமே, அதாவது எல்லா எக்ஸாமுக்கான புக்ஸுமே இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. யூஜி படிக்கிறவங்க, இப்போ படிக்கிறவங்க, படித்து முடித்தவங்க எல்லாருக்குமே இங்கே வந்தால் ஒரு ஐடியா கிடைக்கும். எப்படி எப்படி கொஷின்ஸ் இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அவ்வளோதான். Thank you. Varshika Sankari.